Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெரு நாட்டில் சோகம், பள்ளத்தாக்கில் பேருந்து கவிழ்ந்து விபத்தில் முப்பத்தி ஏழு பேர் பலி. அமெரிக்காவுடன் போர் பதற்றம், வீரர்களை தயார்படுத்தும் வெனிசுலா. மத்திய கிழக்கு நாடொன்றில் நிலநடுக்கம். ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான வழக்கு. தாய்வான் மீது தாக்குதல் நடத்தினால் பதிலடி கொடுப்போம், சீனாவை எச்சரித்த ஜப்பான் பிரதமர். துருக்கி ராணுவ விமானம் விபத்து, கருப்பு பெட்டி மீட்பு, இருபது இராணுவத்தினர் உயிரிழப்பு. இஸ்ரேலிய விமான தாக்குதல்கள், மத்திய கிழக்கில் உச்சகட்ட போர் பதற்றம். ஏவுகணைகள் ஏவுவதற்கான வரம்பை ஈரான் கட்டுப்படுத்தாது, போர் தொடரும், இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை. இஸ்ரேலை அழிக்க வேண்டும், ஈரான் இராணுவ படை அதிரடி அறிவிப்பு, திணறும் நெதன்யாகு. பிரித்தானியாவில் வயல்வெளியொன்றில் கண்டெடுக்கப்பட்ட உடல், மூவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். பெரு நாட்டில் போதிய பாதுகாப்பு இல்லாத சாலைகள், உரிய எச்சரிக்கை அறிவிப்புகள் இல்லாமை ஆகியவற்றால் அடிக்கடி விபத்துகள் நிகழ்கின்றன. இந்நிலையில் பெரு நாட்டை சிலி நாட்டுடன் இணைக்கும் சுர் நெடுஞ்சாலையில் சரக்கு வேன் மீது பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டது. லாமோசா என்ற நிறுவனத்தின் பேருந்து காரவேலி மாகாணத்தில் உள்ள சாலா என்ற நகரத்திலிருந்து அரைக்விஃபா என்ற இடத்திற்கு சென்று கொண்டிருந்தது. அதில் மொத்தம் அறுபது பேர் இருந்தனர். வளைவு ஒன்றில் திரும்பும் போது எதிரே வந்த சரக்கு வேன் ஒன்றின் மீது பேருந்து மோதியது. மோதிய வேகத்தில் இருநூறு மீட்டர் ஆழம் கொண்ட பள்ளத்தாக்கில் பேருந்து உருண்டு விழுந்தது. சம்பவ இடத்திலேயே முப்பத்தி ஏழு பேர் பலியாகினர். விபத்து குறித்த தகவல் அறிந்த தீயணைப்புத்துறை மற்றும் மீட்பு குழுவினர் உடனடியாக அங்கு விரைந்தனர். மீட்பணிகளில் இறங்கிய அவர்கள் இடிபாடுகள் இருந்த முப்பத்தி ஏழு சடலங்களை மீட்டனர். படுகாயமடைந்த இருபத்தி ஆறு பேரை மீட்டு மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்தனர். அவர்களில் மூன்று பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை மேலும் உயரும் என தெரிகின்றது. தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவில் கடல் மார்க்கமாக தங்கள் நாட்டுக்குள் போதைப் பொருட்களை கடத்தி வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றார்.
போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கை என்ற பெயரில் பசிபிக் மற்றும் கரீபியன் கடல் பகுதிகளில் சந்தேகத்துக்குரிய கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ திட்டவட்டமாக மறுத்துள்ளார். கப்பல்களில் பயணித்தவர்கள் மீனவர்கள், தொழிலாளர்கள் என்றும் சர்வதேச சட்டத்தை மீறி அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்நிலையில் கரீபியன் கடற்பகுதியில் போர்க்கப்பல்கள், போர் விமானங்களை அமெரிக்கா குவித்து வருகிறது. அத்துடன் உலகின் சக்தி வாய்ந்த யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட் என்ற விமானம் தாங்கி போர்க்கப்பலை அனுப்பி வைத்துள்ளது. இது போருக்கான அறிகுறியாக பார்க்கப்படுவதாகவும் இதற்கு பதிலடி கொடுக்கவும் வெனிசுலா ஆயத்தமாகி வருகிறது. அதன்படி சிறப்பு அவசர நிலையை வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் அறிவித்துள்ளார். பிளான் இண்டிபெண்டன்சியா இருநூறு என்ற திட்டத்தின் கீழ் நிலம், கடல், வான்வெளியில் பாதுகாப்பை பலப்படுத்த உத்தரவிட்டுள்ளார். ரஷ்யா மற்றும் சீனாவிடமிருந்து பெற்ற வான் பாதுகாப்பு அமைப்புகளும் ஏவுகணைகளும் எல்லையில் தயாராக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய கிழக்கு நாடான சைப்ரஸின் சில பகுதிகளில் புதன்கிழமை ஐந்து புள்ளி இரண்டு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. எனினும் சேதம் ஏற்பட்டதாக உடனடி தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. இந்த நிலநடுக்கம் அந்நாட்டு நேரப்படி காலை பதினொன்று முப்பத்தி இரண்டு மணியளவில் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் லெபனானிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. நில அதிர்வு இடம்பெறும் பகுதியில் சைப்ரஸ் அமைந்து இருந்தாலும் அங்கு பதிவாகும் நிலநடுக்கங்கள் அரிதாகவே சேதத்தை ஏற்படுத்துகின்றன. மனித குலத்திற்கு எதிராக குற்றம் புரிந்ததற்காக பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான வழக்கிற்கு எதிர்வரும் பதினேழாம் தேதி அந்நாட்டின் சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் தண்டனையை அறிவித்துள்ளது. சமீபத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஷேக் ஹசீனாவுக்கு ஆறு மாத சிறை தண்டனை விதித்து அந்நாட்டின் சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் உத்தரவிட்டது. கடந்த ஆகஸ்டில் அரசின் இட ஒதுக்கீடு கொள்கைக்கு எதிராக போராடுவோரை சுடுவதற்கு ஹசீனா உத்தரவிட்ட குரல் பதிவு வெளியானது. இதை ஆதாரமாக வைத்து ஷேக் ஹசீனா, முன்னாள் உள்துறை அமைச்சர், முன்னாள் போலீஸ் ஐஜி ஆகியோர் மீது மனித குலத்திற்கு எதிராக குற்றம் புரிந்ததற்காக புதிய வழக்கை தீர்ப்பாயம் பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த வழக்கில் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த நிலையில் ஷேக் ஹசீனாவுக்கான தண்டனை வரும் பதினேழாம் தேதி வெளியிட இருப்பதாக அந்நாட்டின் சர்வதேச குற்ற தீர்ப்பாயம் அறிவித்துள்ளது.
ஜப்பான் நாட்டின் முதல் பெண் பிரதமராக சனே தகைச்சி பதவியேற்றார். ஆசிய நாடுகள் பயணத்தின் போது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் டோக்கியோவுக்கு வந்து சனே தகைச்சியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இரு நாடுகளிடையே இராணுவ பொருளாதார உறவுகள் குறித்து பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. இந்நிலையில் டோக்கியோவில் பாராளுமன்ற கூட்டத்தில் பேசிய சனே தகைச்சி அண்டை நாடான தாய்வானை தங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக சீனா உறவு கொண்டாடி வருகிறது. மேலும் தாய்வான் மீது போர் விமானங்களை பறக்கவிட்டு அச்சுறுத்தி வருகிறது. தாய்வான் மீது சீனா தாக்குதல் நடத்தினால் ஜப்பான் இராணுவம் மூலம் பதிலடி கொடுக்கப்படும் என்றார். இது இரு நாடுகளுக்கிடையே பெரும் விவாத பொருளாகியுள்ளது. ஜப்பான் பிரதமரின் இந்த கருத்துக்கு மன்னிப்பு கோரி சீன அரசியல் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். ஜோர்ஜியாவில் விபத்துக்குள்ளான துருக்கிய இராணுவ விமானத்தின் கருப்பு பெட்டி கண்டறியப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அஜர்பைஜானில் இருந்து புறப்பட்ட சரக்கு விமானமானது ஜோர்ஜியாவின் எல்லையை கடந்து சிறிது நேரத்திலேயே விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணம் செய்த இருபது பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புலனாய்வாளர்கள் விமானத்தின் கருப்பு பெட்டியை கண்டுபிடித்துள்ளதாகவும் விபத்துக்கான காரணம் என்ன என்பதை ஆராய்ந்து வருவதாகவும் ஜனாதிபதி ரெசப் தயிப் எர்டோகன் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விசாரணைக்காக நாற்பத்தி ஆறு பேர் கொண்ட குழுவினர் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தகவல் வெளியிட்டுள்ளனர். இஸ்ரேலிய விமான தாக்குதல்கள் கான்யூனிஸை தாக்கியுள்ளன. இதனால் மத்திய கிழக்கில் உச்சகட்ட போர் பதற்றம் நிலவியுள்ளது. தெற்கு காசாவின் கான்யூனிஸில் இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் உள்ள பிரதேசத்தை வரையறுக்கும் மஞ்சள் கோட்டுக்கு பல புதிய இஸ்ரேலிய தாக்குதல்கள் நடந்ததாக கூறப்படுகிறது. கிழக்கு பகுதியில் இரண்டு வான்வழி தாக்குதல்கள் மற்றும் இடிப்பு நடவடிக்கை ஆகியவையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் இந்த உயிரிழப்புகள் தொடர்பிலும் தகவல் வெளியாகவில்லை. ஒரு மாதத்துக்கு மேலாக நீடித்த போர் நிறுத்தம் இருந்த போதிலும் இஸ்ரேலிய படைகள் தங்களது தாக்குதல்களை காசாவின் மீது தினசரி தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இதனால் குறைந்தது இருநூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் அறுநூற்றி இருபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர் என்று சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் அமுலில் இருந்த போதிலும் காசா மீது இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை தாக்குதல்கள் நிறுத்தாமல் நடத்தி வருகின்றமை மத்திய கிழக்கில் உச்சகட்ட பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் துணை தளபதி ஐஆர்ஜிசியின் பாதுகாப்பு திறன்கள் மேம்பட்ட நிலையில் இருப்பதாகவும் தொடர்ந்து வளரும் என்றும் வலியுறுத்தினார். அத்துடன் இஸ்ரேலுக்கு எதிராக பயங்கர ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் ஈரான் தயாரித்து வைத்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஐஆர்ஜிசி விண்வெளிப்படை தியாகிகளை நினைவு கூறும் விழாவில் பேசிய இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் துணை தளபதி பிரிகேடியர் ஜெனரல் அலி ஃபதாவி, ஈரானின் ஏவுகணை வரம்பை கட்டுப்படுத்துவது குறித்த எதிரிகளின் கூற்றுக்களை தொழில்நுட்ப புரிதல் இல்லாத நிபுணர் அல்லாத கருத்துக்கள் என்று நிராகரித்தார். இஸ்ரேலுக்கு எதிராக பயங்கர வலிமையான ஆயுதங்களை ஈரான் தன்வசம் வைத்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்தால் ஈரானின் பலம் வாய்ந்த ஆயுதங்கள் இஸ்ரேலை துண்டு துண்டாக நொறுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் பின்பற்றும் ஏவுகணை வரம்பு கட்டமைப்பை மறைந்த இமாம் கமேனி வரையறுத்ததாகவும் அதற்கும் ஐஆர்ஜிசியின் திறன்களில் உள்ள எந்த வரம்புகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவர் வலியுறுத்தினார். ஐஆர்ஜிசி ஒரு துடிப்பான மற்றும் மேம்பட்ட அமைப்பாகும். அது அதன் முன்னேற்ற பாதையில் உறுதியாக நிலைத்திருக்கிறது என்று படாவி வலியுறுத்தியுள்ளார். எதிரிகளின் தாக்குதல்கள் எங்கள் மேல் பாய்ந்தால் அவர்களின் மீது தாக்குதல்கள் பலமானதாக இருக்கும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சியோனிச ஆட்சியின் அழிவை ஆழமாக விரும்பிய மிகவும் புகழ்பெற்ற நபர்களில் தியாகி தெஹ்ரானி மொகதாம் ஒருவராக இருந்தார் என்றும் இந்த இலக்கு நிறைவேறும் என்றும் ஆயுதப்படைகளின் மூத்த செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். ஐஆர்ஜிசி விண்வெளிப்படையின் தியாகிகளை நினைவு கூறும் விழாவிலும் ஹசன் தெஹ்ரானி மொகத்தமின் தியாக ஆண்டு விழாவிலும் பேசிய ஈரானிய ஆயுதப்படைகளின் மூத்த செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் அபோல்பஸ் ஜேகார்ச்சி, தியாகி தெஹ்ரானி மொகத்தம் மிகவும் புகழ்பெற்ற நபர்களில் ஒருவர் என்றும் சியோனிச ஆட்சியின் அழிவை ஆழமாக விரும்பியவர் என்றும் கடவுளின் அருளால் இந்த இலக்கு நிறைவேறும் என்றும் குறிப்பிட்டார். தியாகி அமீர் அலி சாகிஷாதே போன்ற அன்பான தியாகிகளின் ரத்தம் இந்த தேசத்தின் மற்றும் அதன் ஆயுத படைகளின் நரம்புகளில் பாய்கிறது. மேலும் இஸ்லாமிய குடியரசின் நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் வலிமையின் ஆதாரமாக மாறி வருகிறது என்று சேகார்ஜி மேலும் குறிப்பிட்டார். நாங்கள் ஒருபோதும் பின்னடையவும் மாட்டோம், பலவீனமாக மாற மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலை தாக்கி அழிப்போம் என்றும் அவர் உறுதிப்பட ஈரானின் இராணுவ படை தளபதிகள் கூறி வருகின்றனர். இஸ்ரேலை அழிப்பதற்கு முனைப்பு காட்டி வருகின்றதாகவும் பல ஆயுதங்களை தாங்கள் தயாரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். பிரித்தானியாவின் இன்வெர்க்ளைட் பகுதியிலுள்ள வயல்வெளியில் மனித உடல் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கிமாகோலம் பகுதியிலுள்ள ஹை மாதர்நாக் பண்ணைக்கு அருகில் உள்ள வயல்வெளியில் இருந்தே உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் மூவர் ஸ்கொட்லாந்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கண்டெடுக்கப்பட்ட உடல் தொடர்பில் அடையாளம் காணும் பணி தீவிரமாக்கப்பட்டுள்ள நிலையில் கிளீனோக் பகுதியில் கடந்த செவ்வாயன்று காணாமல் போன ஐம்பது வயது நபரின் குடும்பத்தாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் Akilam Mediaவின் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam Media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.